மணப்பட்டி மடுகைருவாங்களா? ஓகே, மடுகைருவாங்க. இந்த குட்டி கிட்ட வந்துருங்க. ஸ்கூல் முடிஞ்சோடனே வெட்டி இப்படி வெட்டி வைக்கிறியாக்கு நின்னு. உட்காருங்க உட்காருங்க. மை என்ன எட்டாவது சுற்று ஒன்பதாவது சுற்று கொடுங்க. Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட நாளூர் நாடு
ஏ மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மதையானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒரு காளையா, பெண்கள் கோவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோல்வி சிறப்பு பரிசை எட்டி பறிப்பிடா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் அம்மன்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ நவகிரக வருடாபிஷேகத்தின் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மற்றும் தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உரக்கச் சொல்லிய ஐயா பசும்பொன்னாரு முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி திணை அவர்கள் அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரண்டிருந்த வீரமே விளாசர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
நாளூர் நாடு K.மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்தில் வானவில்லை வடவாக திரைத்து, வாசல் எங்கும் பாம்பை நாராக புடைத்து,
காளையில் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காளையும் சிறந்த காளை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கே தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கினார்.
வெள்ளையனை முரட்டத்த வீரமலை விநாயகர் கோட்டைக்கு பெருமை சென்றிட நாளூர் நாடு
K.மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒரு காளையா, பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்.
ஆற்றின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளை.
அந்த காளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது தினேஷ் அவரது அன்பு காளையா, நாளூர் நாடு அரியநாச்சி அம்மன் மதயானை குழு வீரர்களாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காளையினை எப்படி மடக்கே வீரமான ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே.மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மதயானை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்பட்டி செல்லும் மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்குது.
அம்மன் பட்டியிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுகின்ற ஒற்றை காலுக்கு பெருமை சென்றிடவா,
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா. சப்ஜெக்ட் உட்கார்ந்துக்கிடுங்க, சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் உட்கார்ந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டிகளை வெற்றி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசை காடு.
பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கே வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே.மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மதயானை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை கண்கள் முறைக்க,
காது தெறிக்க,
கால்கள் நாளும் வெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி இழுக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்கும் நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழளித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசை காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காளையினை எப்படி மடக்கே வீரவன ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கையால் அரம்பு விடைக்க
எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பறக்க
ஆன்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
K.மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதையானை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எதிர வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன.
லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக எட்டாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறங்க வேண்டிய காலை புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டியராஜ் அவரது திலகர் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் குழு வீரர்கள்.
அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளையனை முரட்டி அடித்த வீரமக வேலாச்சர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசை காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்
நாளூர் நாடு
K.மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மதையானை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து,
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து,
காளையின் கழுத்தில் திணைத்து,
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாடு போற்ற நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் நிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகளும் பார்க்காமல் போராடுகிறது அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
திருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசை காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கே தீருமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட நாளூர் நாடு
K.மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் மதயானை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேடி அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு இதுகும் தாடி இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தியத்திடா காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படுத்திடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டப் போவது காளையோ
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு,
அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒற்றை காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் பார் போர், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
உட்கார்ந்தீங்க அப்படின்னா விழா கமிட்டி ஒத்துழைப்பு போட்டு மாடு வெட்டுன்னு அறிவிச்சிருவேன். விதிமுறையை பின்பற்றுவாங்க. தம்பி மாட்டுக்காரர் நீங்க உட்கார்ந்து எந்திரிக்க கூடாது, நாங்களும் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்,
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான சீட்டி அடியுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். போய் மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. தம்பி இங்க வாங்க. இப்ப இந்த காவி துண்டு இங்க வாங்க. அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இங்க வாங்க. இப்ப அஞ்சாம் நம்பர் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.